பிரம்மா விஷ்ணு இருவருக்கும் ஒரு பெரிய ஆன்மீக சோதனையை சிவன் ஏற்படுத்தினார். அதில் பிறந்ததுதான் அருணாச்சல மலை. ஒரு நாள் பிரம்மா மற்றும் விஷ்ணு இடையே யார் பெரியவர் என்ற போட்டி எழுந்தது. அப்போது சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு பாடம் சொல்ல அக்னி ஜோதியாக வெளிப்பட்டார். அந்த ஜோதி மேலும் இல்லாதது, கீழும் இல்லாதது, முடிவில்லாதது. விஷ்ணு அதன் அடியை தேடி வராக வடிவில் சென்றார். பிரம்மா அதன் மேல்புறத்தை அறிய அன்னமாக பறந்தார். ஆனால் எவரும் முடிவை காண முடியவில்லை. அப்போதுதான் அவர்கள் உணர்ந்தனர், சிவனே எல்லாவற்றிற்கும் ஆதாரமான ஜோதி என்று. அந்த ஜோதியே மெல்ல மெல்ல மலை வடிவில் தன்னை வெளிப்படுத்தியது. அதுவே இன்று நாம் காணும் அருணாச்சல மலை. அதனால் அருணாச்சலம் ஒரு மலை அல்ல, முடிவில்லா ஜோதியின் உறைவிடம். அதை பார்க்கும் கண்கள் நம்மிடம் இல்லாவிட்டாலும் அதை உணரும் உள்ளம் நம்மிடம்தான் உள்ளது. இந்த அண்ணாமலையை கிரிவலம் சுற்றிய அனுபவம் உள்ளதா? கமெண்டில் சொல்லுங்கள். உலகில் எங்கிருந்தாலும் அங்கிருந்தே இசையை கற்றுக்கொள்ளுங்கள் எங்கள் P2 music academy மூலமாக. மேலும் விவரங்களுக்கு மற்றும் ஒரு இலவச வகுப்புக்கு எங்கள் இணையதளத்தை பார்வையிடவும். மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு அஸ்வினி பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.